வணக்கம். இன்றைக்கி நாம் திருப்பூரில் இருக்கிற Care and cure Foundation தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குடிபோதை மற்றும் மனநல சிறப்பு சிகிச்சை மருத்துவ மையம்ங்க. எக்ஸாக்டாக இது திருப்பூரில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் பின்னாடி இருக்க சிவன் தேட்டருக்கு பக்கத்தில் கோட்டையன் தோட்டம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த Care and cure Foundation அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குடியால் பாதிக்கப்பட்டு குடி போதைக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கையவே இழந்து தவிச்சிட்டு இருக்கவங்கள வந்து குடிபோதையிலிருந்து மீட்டு மறுபடியும் அவங்கள சகஜ நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு பிரமாதமான ஒரு விஷயத்தை வந்து இங்கே Care and cure Foundation திருப்பூரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்கஹால் மட்டும் இல்லைங்க, எந்த விதமான அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, மொபைல் அடிக்ஷன், அந்த மாதிரி என்ன அடிக்ஷன்னால பாதிக்கப்பட்டிருந்தாலும் Care and cure Foundation அவங்களுக்கு சிகிச்சை அளித்து சகஜ நிலைக்கு மீட்டு கொண்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட இந்த Care and cure Foundation எப்படி ப்ராசஸ் ஆகுது, என்ன மாதிரியான கவுன்சிலிங்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்திருக்க பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்கங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இப்போ நம்ம வாழ்க்கைய நம்ம செதுக்கிக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு மேம்படுத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுல முக்கியமா எந்த பாயிண்ட் வந்து நம்ம இந்த- எந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும், இவ்வளோ நாளா நம்ம அதை பண்ணல, இனிமேல் நம்ம அதை எதை எதை பண்ணணுங்கிறதுல ஒரு பாயிண்ட் வந்து முக்கியமா இருக்கும். எந்த பாயிண்ட் முக்கியமா நம்ம சொல்லலாம்? நான் என்னும் அகங்காரத்தை கைவிடுதல்.
வணக்கம், என் பேர் பிரபாகரன். எனக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசாச்சு. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக குடிச்சிட்ருக்கிறேன். நான் சத்தியமங்கலத்தில் இருந்து இங்கே வந்திருக்கிறேன். இங்கே கேர் அண்ட் க்யூர்னு சொல்லி கே கேள்விப்பட்டு நான் இங்கே வந்தேன். நான் வந்து அந்த குடிச்சிருந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆலியூஷன் மாதிரி ஆயிடுச்சு. எனக்குள்ளேயே வந்து காதில் வந்து யாரோ பேசுகிற மாதிரியுமே இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்துச்சு. என்னை பற்றி யாரோ பேசுகிற மாதிரியுமே இந்த மாதிரி ரொம்ப கேட்க நான் ஒருத்தர் கூட சண்டைக்கெல்லாம் போவேன். ஏன்னா எதுக்கு என்னை பற்றி பேசுகிறீங்க, அந்த மாதிரி பிரச்சனையே எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரில. இங்கே வந்து என் வீட்டில் தான் கொண்டு வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. வந்து டெய்லி வந்து இங்கே கிளாஸ் நடக்கும். காலையில் காலையில் ஒரு பத்து மணிலேருந்து கிளாஸ் நடக்கும். மதியானம் ஒன்றரை மணி வரைக்கும் கிளாஸு. அதுக்கப்புறம் ஒன்றரை மணிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா ஆக்டிவேட் கிளாஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து நம்ம நல்லாயிருக்கும், அந்த விளையாடுறது இந்த மாதிரி கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை இப்போ இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அது மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் கிளியர் ஆகிட்டேன். இப்போ வந்து பர்ஃபெக்டாக இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி நானே ஃபீல் பண்ணுறேன். எனக்கு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறது வந்து கேர் அண்ட் கியூருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இருந்து சிகிச்சை எடுத்துக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்து யோகா எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. டென் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் இவங்களுக்கான கவுன்சிலிங் கிளாஸஸ் போகும். அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஆஃப்டர்நூனுக்கு மேலேங்க. நிறைய கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் மூலிமா அவங்களுக்கு வந்து ஒரு புது ஊக்கத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து ஏற்படுத்தும் விதமாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து இவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க.
மூக்கு, கை, ரொட்டேட், கால் காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியா.
வணக்கம், என் பேர் ராஜேஷ்குமார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த குடி பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருஷமாக இருக்குது. அந்த குடி பழக்கத்தினால வந்து நான் நிறையா விஷயத்தை இழந்தேன். ஆனால் வந்து இதுலேருந்து நான் மீறி நானும் முயற்சி சுயமாக முயற்சி பண்ணேன். ஆனால் எல்லாம் முடியல. முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போது தான் வந்து எங்கள் நண்பர்கள் மூலிமா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சென்டர் இருக்குது, ஒரு டிஅடிக்ஷன் சென்டர் இருக்குது, இதில் போனால் நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவுத்தன்மை கிடைக்கும்னு வந்து வந்து கேள்விப்பட்டு இங்கே சேர்ந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே கொடுத்துருக்க அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ், அவங்க எனக்கு எப்படி என்னென்ன வாழ்க்கை பாடம், அப்புறம் நம்மளுக்கு வந்து யோசிக்கிற தன்மை, நம்ம என்னென்ன தவறு செய்தோம், இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக கிடச்சி நம்ம என்னென்ன தவறு செய்தோம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விடிவு காலம் கொடுத்து ஒரு தெளிவுத்தன்மை கிடச்சி நம்ம இனிமேல் போய் வாழ்க்கை எப்படி வாழ போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கான தெளிவுத்தன்மை வந்து இங்கே வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் இனிமேல் வந்து அப்படியே நான் கடைப்பிடிச்சி என் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு.
அதே மாதிரி டெய்லியுமே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸுக்குமே ப்ரெஷர் செக் பண்ணிடுறாங்க. மெடிசின்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கான ஃபாலோ அப்ஸு, அதுக்கான ப்ரொஃபஷன்ஸ் வச்சு தான் வந்து இது எல்லாமே பக்காவாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இப்போ மதியானத்துக்கு மேலே நம்ம டூ ஓ கிளாக் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவர் வந்து அவங்களுக்கு ஒரு பிரேக் இருக்கும். அதை முடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மறுபடியும் வந்து ஆக்டிவிட்டீஸ், கவுன்சிலிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
வணக்கம், என் பேர் வந்து ஜெகன்ராஜ். ஆஹ் என்னுடைய சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். என்னுடைய நண்பர் மூலியமா குடிபோதை மறுவாழ்வு மையம்ன்றது எனக்கு அறிமுகப்படுத்துனாங்க. குடிக்கு ரொம்ப அடிமையாயிட்டு இருந்தேன். என்னால் வாழ்க்கையில் நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது சுத்தமாக என்னுடைய யோசனையே இல்லாத அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னோட நண்பர் மூலியமாக தான் எனக்கு இந்த இடம் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இங்கே ஒரு மூணு மாதம் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்ல இருந்தேன். ஆனால் உண்மையிலே இப்போ நான் நல்லா இருக்கேன். உண்மையிலே சொல்ல போகிறேன், இப்போ நான் நல்லா இருக்கேன். ஆம், என்னுடைய லைஃப்ல ஒவ்வொரு நிமிஷமும் எனக்காகவாவது நான் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கிற அளவுக்கு நான் இன்னைக்கு உண்மையிலே நான் நல்லா இருக்கேன். இங்கே உண்மையிலேயே ட்ரீட்மெண்ட் சூப்பராக இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே ஒவ்வொருத்தரும் கேர் பண்ணி நம்மளை பார்த்துக்கிறாங்க. நம்மளுடைய மனசுல என்ன பிரச்சனைன்றது, நான் குடிக்கும் போது அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது அவங்க அவங்க வாயாலே அவங்கள பேச வச்சு, அப்போ இவங்களுக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்றத அவங்க ஃபேமிலிக்கு எடுத்து சொல்லி அவங்களுடைய பிரச்சனையே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. கவுன்சிலிங் தான் உண்மையிலேயே சொல்ல போனால் மெயின், வேற எதுவுமே இல்லை, கவுன்சிலிங் தான். இந்த கவுன்சிலிங் வந்து கரெக்டாக ஒரு மனுஷனுக்கு கரெக்டாக கிடைச்சிருச்சுன்னா, ஆஹ் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, குடிக்கும்போது தனக்கு இருக்கிற பிரச்சனை யாராலையும் எ- எந்த ஒரு விஷயத்தாலையும் சொல்லவே முடியாது. ஆஹ் என்ன பிரச்சனைனா நேராக குடிக்க தான் போவான், என்ன பிரச்சனைனா நேராக குடிக்க தான் போவான். ஆனால் இங்கே வந்து இங்கே நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் என்னுடைய பிரச்சனையை எங்களுடைய சார் கே care and cure ஃபவுண்டேஷனுடைய sir Prabhu sir உடைய மூலியமா என் பிரச்சனை என்னன்றது அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உண்மையிலேயே நான் உண்மையிலேயே நான் நல்லா இருக்கேன்.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு புக்ஸ் வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து விருப்பம் இருக்கவங்க படிப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு டீ பிரேக்குங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எயிட் ஓ கிளாக் வந்து டின்னர். டின்னர் முடிச்சுட்டு நைன் தேர்ட்டிக்கு எல்லாமே வந்து இவங்க படுத்துருவாங்க. இதுதான் வந்து டெய்லி ரொட்டீன். நல்லா படுத்து தூங்குறதுக்கான பெட்டு வசதி, பாத்ரூம் லெட்டின் வசதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஹைஜீனிக்காக நீட் அண்ட் க்ளீனாக இவங்க வந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது போக உள்ள ஒரு டிவி இருக்குது. டெய்லியுமே டூ ஹவர்ஸ் டிவி வாட்ச் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், என் பேர் மகுடேஸ்வரன். அப்போ தா ஊர் வந்து தாராபுரம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் குடிக்காமல் இருந்தேன். அப்புறம் என்னுடைய பழக்கம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, ஜாலியாக ஆரம்பிச்சது. இருபது வருஷமாக குடி பிரச்சனை. அது வந்துன்னா ஒவ்வொரு வேலைக்கு போய் வந்து நான் வந்து குடிச்சு பழகினேன். அப்புறம் அரை கோட்டரில் ஆரம்பிச்சது அஞ்சு ஹோட்டல் வந்து நின்றுது. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னால் உடம்பை வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ணவே முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கி குடிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு கம்பெனி இருந்தது. அவன் சம்பளம் டெய்லி ஐநூறுரூவா தாரேன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்ககிட்ட வேலைக்கு போக பணத்தை ஐநூறுரூவாய் வாங்கிட்டு டெய்லி மூணு ஹோட்டல் நாலு ஹோட்டல்னு குடிப்பேன். இப்படியே என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. கடைசியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்த உடனே என்னுடைய தம்பிக்கு இது தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி சென்டர் இருக்குது போகலாம், உன்னால் இருக்க முடியாதடா, யாருனாலையும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது, அங்கே போனால் தான் நீ சரியாகுவேன்னு சொல்லி என்னை வந்து கொண்டாந்து விட்டேன். அப்புறம் நான் வந்தேன். இங்கே வந்ததுக்கு பிற்பாடு நாலு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ உடம்பு மனசு தெளிவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. குடியை நினச்சாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம நிறைய கேவலப்பட்டு அவமானப்பட்டா நம்ம நிறைய இழந்துட்டா அப்படிங்கிறது இப்போ இங்கே வந்து தான் எனக்கு புரிஞ்சுது. இனி வந்து அதை தொடமாட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நான் முதல்ல வரும்போது எனக்கு கொஞ்சம் வெறுப்பாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சரி பரவாயில்ல, நமக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சது பெரிய ஆண்டவனுடைய கிருபைன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்ட்டு இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நான் குடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து இங்கே வந்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ யார் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும். இதுக்கு தான் நம்ம பழகுறாங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது என்னால் கரெக்டாக சொல்ல முடியும், மனசுக்குள்ளே திங்க் பண்ண முடியும். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடி வந்து இப்போ விட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் மட்டும் ஆகுது. இப்போ உடம்பு மனசு ரொம்ப தெளிவாக இருக்குது. முதல்ல நான் எப்படி இருந்தேன், இருபது வயசுல நான் எப்படி இருந்தேன்னா இப்போ நான் அப்படி இருக்கிறேன். இப்போ எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு. இருபது வருஷம் நான் விளையாட்ட ஆரம்பித்து அது கடைசியில் வினையாக முடி போகிற ஓரத்தில் தான் சாரு தான் வந்து எனக்கு ஒரு தெய்வமாட்டம் வந்து ஹெல்ப் பண்ணார்.
மது போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை இழந்து இன்னைக்கு இங்கே கேர் அண்ட் க்யூருக்கு வந்து அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வாழ்க்கையை நல்ல முறையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இவர்களுடைய முகங்களையெல்லாம் வந்து அவர்களுடைய அனுமதி வாங்கி தான் இந்த காணொலியில் நாங்கள் காண்பிச்சிருக்கிறோம். இன்னும் மது போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுடைய பல பேருக்கு விழிப்புணர்வாக அமையணும் அப்படிங்கிறக்காக தான் இதை நாங்கள் வெளியிட்டிருக்கோம்.
இங்கே சிகிச்சை எடுத்து பலனடைஞ்ச நிறைய பேர் வந்து இப்போ எப்படி சகஜ நிலைக்கு திரும்பி வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்கங்கிறதையும் வந்து நீங்கள் இதில் வீடியோவில் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டுமே நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து கொடுக்குறாங்க. நான்வெஜ்ஜும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து போட்டுடுறாங்க. ப்ராப்பரான செக்கப்ஸ், அது போக வந்து twenty four into seven surveillance camera, security, healthy food, நல்ல ஹைஜீனிக்கான ஏரியான்னு சொல்லி கேர் அண்ட் க்யூர் சிறப்பாக இயங்கிட்டு இருக்குதுங்க.
வணக்கம், நான் Brinda, psychologist, Care and Cure Foundation. இங்கே வர பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே வர பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள வந்து அவங்க சரி பண்ணி அவங்களோட லைஃப்பை நல்லா லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டை நம்ம கொடுத்து வெறும் அடி டி அடிக்ஷன் மட்டும் இல்லாமல் தெரப்பிஸ் அண்ட் கவுன்சிலிங் மூலயமா அவங்கள வந்து நம்ம அடிக்ஷன்லேருந்து வெளியே கொண்டு வரோம்.
வணக்கம், நான் திவ்யா, இங்கே சைக்காலஜிஸ்டாக இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்நார்மலாக இருப்பாங்க. இங்கே வர இங்கே வந்து ஒவ்வொரு கிளாஸஸ் அட்டன் பண்ண, ஒவ்வொரு தெரப்பிஸ் நம்ம கவுன்சிலிங்லாம் கொடுக்க கொடுக்க அவங்களோட மைண்ட் செட் கொஞ்சம் மனநிலையெல்லாம் மாறும். அவங்க அப்நார்மலாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் லைஃப் ஸ்டைல் லீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸஸ் மூலமாக அவங்க கிட்ட இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாமே அவங்க வந்து யோசிக்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட கிளாஸஸ் நம்மளோட கவுன்சிலிங் எல்லாம் இருக்கும். அதனாலேயே வந்து அவங்களோட ப்ளஸ் மைனஸ் அவங்களே கண்டுபிடிச்சு அதுக்குண்டான சொல்யூஷன் அவங்களே தேடிக்கிற மாதிரி கூட நம்மளோட கிளாஸஸ் கவுன்சிலிங் எல்லாம் இருக்கும். இங்க வந்து வரும்போது அப்நார்மலா இருக்கிறவங்க இங்கிருந்து போகும்போது கண்டிப்பா ஒரு நார்மல் பீப்புளா நார்மல் லைஃப்பை லீட் பண்ற ஒரு கெப்பாசிட்டியில அனுப்புவோம் நாங்க.
வணக்கம், நான் கௌசி. இங்கே நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நிறைய பேஷண்ட் வந்து குடியினால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த அதிகப்படியான அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறனால அவங்களுக்கு ஃபிசிக்கலாக நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதில் சில பிரச்சனை எக்ஸாம்பிள் எப்படி அப்படின்னா, ஒரு கை கால் நடுக்கம் வரும், சில பேருக்கு ஃபிக்ஸ் வரும், சில பேருக்கு வந்துட்டு வாமிட் வரும், சில பேருக்கு வந்து சிவியரான ஒரு வயிற்று வலியும் வரும், அதுலேயும் சில பேருக்கு மன ரீதியான பிரச்சனையும் வரும். இந்த மாதிரி விஷயத்துல அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் முறையாக மருந்து மாத்திரை எல்லாமே கொடுத்து இங்கே சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி அவங்கள குணப்படுத்திட்டு இருக்கோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நம்ம கேர் அண்ட் கியூர் ஃபவுண்டேஷனில் சிறப்பான சேவை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க மதுனால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு. ஸோ இது எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணுறீங்க சார்?
எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே சார், இந்த எட்டு வருஷத்தில் இப்போ வரைக்கும் தோராயமாக எத்தனை பேஷண்ட்ஸ் நீங்கள் குணப்படுத்தியிருப்பீங்க?
ஒரு மூணாயிரத்துக்கு மேலே இங்கேருந்து வெளியில் போயிருக்கு.
மூவாயிரத்துக்கும் அதிகமாகவே இருப்பாங்க.
கண்டிப்பாக.
Super sir. இப்போ இது எந்தெந்த மாதிரி ஊர்களில் இருந்தாலும் இங்கே வர்றாங்க சார்? அதாவது ஃபுல் தமிழ்நாட்டில் இருந்துமே வராங்க இல்லை திருப்பூர் மட்டும் வராங்களா சார்?
டோட்டல் ஆமாம். இல்லை இல்லை டோட்டல் தமிழ்நாட்டிலேருந்து பக்கத்தில் பெங்களூர், கர்நாடகாலேருந்து வர்றாங்க.
ஓ ஓ அதர் ஸ்டேட்ல இருந்தும் வராங்க.
ஆமாம், கேரளாலேருந்து வர்றாங்க.
சூப்பர், சிறப்பு சார், சிறப்பு சார்.
நிறையா பேர் வந்திருக்காங்க.
ஓகே சார். இப்போ அதாவது வந்து இப்போ அவங்களா, அதாவது வந்து அந்த குடிநோயால் பாதிக்கப்பட்டவங்களே வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணுறாங்க, இல்லை ஃபேமிலியில இருந்தும் கூப்பிட்டு வருவாங்களா சார்?
இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் தான் அவங்களா வருவாங்க. நம்ம போகலாம் ரெடி ஆகலான்னு வருவாங்க.
ம்
ஒரு நைன்டி பர்சன்ட் பேர் வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க நான் எனக்கு குடி பிரச்சனை அப்படிங்கிறது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களும் தெரியும், அவர்னால பிரச்சனை, அவருக்கு ரொம்ப பிரச்சனை, அவர் குடிச்சிட்டே இருக்கிறாரு, இதுலேருந்து வெளியில் வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அப்புறம் அவங்க மூலியமாக தான் எங்ககிட்ட, அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க மூலியமாக எங்ககிட்ட அட்மிட் பண்ணுவாங்க. நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புவோம்.
ஓகே சார்.
இங்கே வரும்போது விருப்பம் இருக்காது, வரும்போது அவங்களுக்கு விருப்பம் இருக்காது.
சரிங்க சார்.
நைன்டி பர்சன்ட் பேருக்கு இங்கே வரும்போது விருப்பம் இருக்காது. இங்கே ஆமாம், வேண்டாம் விருப்பம் தான் வருவாங்க.
வேண்டாம் விருப்பம் தான் வருவாங்க.
இங்கே வந்துட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக இங்கேருந்து வெளியில் போவாங்க.
ஒரு மினிமமாக எவ்வளோ நாள் எடுக்கும் சார் இதுலேருந்து ரிலீவ் ஆகணும்? ரொம்ப நாள் அடிக்டாக இருக்கவங்க எவ்வளோ நாள் ஆகும் சார்?
இப்போ த்ரீ ஆர் ஃபோர் மந்த் இங்கே ட்ரீட்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இங்கேயே இருந்து ஸ்டே பண்ணி இருக்கணும்.
ஆமாம், இங்கேயே இருந்து மெடிசனு, ஃபுட்டு, தங்குற இடம் எல்லாமே நாங்களே இங்கே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓ, எல்லாமே கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபுட்டு இருக்குங்களா சார்?
இல்லை, ஃபுட்டு ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் இல்லை, நார்மல் சாப்பாடு தான், மற்றபடி எதுவும் இல்லை.
ம் ஓகே ஓகே சார். இப்போ பேஷண்ட்டு கூட வந்து இவங்க அட்மிஷன் போடுறாங்கன்னா கூடவே ஸ்டே பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கணுங்களா?
இல்லை இல்லை, யாரும் இருக்க வேண்டியதில்லை, நாங்களே பார்த்துக்குவோம்.
ஓகே ஓகே.
அவங்க இங்கே நாங்களே நாங்கள் நாங்கள் டேக் அவுட் பண்ணோம்னா நாங்கள் நாங்கள் எங்கள் பொறுப்பில் நாங்கள் பார்த்துட்டு அவங்க ஃபுட்டுலேருந்து மெடிசன்லேருந்து செக்கப்லேருந்து எல்லாமே நாங்களே பண்ணி இங்கேருந்து க்யூர் பண்ணி அனுப்புவோம்.
பேஷண்ட் அவங்கள தனியாகவே ஹேண்டில் பண்ணிக்குவாங்க. ஓகே சார். ஓகே சார். இது எப்படி இவங்களை வந்து நீங்கள் குணப்படுத்துறீங்க? மருந்துகள் மூலியமாவா இல்லை என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறீங்க சார்?
சார், இங்கே உடல் ரீதியாக ரெடி பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. சைக்காட்ரி டாக்டரு, ஜென் ஆமாம், ஜென்ரல் டாக்டரு, ஆ ஆமாம் ஆமாம் இருக்காங்க.
செப்பரேட் டாக்டர்ஸ் ப்ரொஃபஷன்ஸே வச்சுருக்கீங்க. ரைட்டுங்க.
மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் முடித்தவங்க, எம்எஸ்டபிள்யூ, இந்த மாதிரி மன ரீதியாக அவங்கள சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க இருக்காங்க.
ஓகே. ம்
கவுன்சிலிங் தெரபிஸ்ட் மூலிமா அவங்கள மன ரீதியாக ரெடி பண்ணுவோம். டாக்டர்ஸ் வர அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு உண்டான மெடிசன்ஸ் என்னங்கிறது எங்களை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க.
Fine sir. இப்போ நீங்கள் இங்கே வந்து மேலே நாங்கள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதெல்லாம் போய் நாங்கள் ஷூட் பண்ணோம்.
ம்
அப்போ அதை ஷூட் பண்ணும்போது பேஷண்ட்டோட ஃபேஸ் வந்து நீங்கள் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பலதரப்பட்ட நபர்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் வர்றாங்க.
ம்
அவங்க ஃபேஸ் நம்ம ஏன் காட்ட வேண்டாம்னு சொல்கிறேன் அப்படின்னம்னா, நம்ம ஃபேஸ் நம்ம காட்டுறதுனால அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு அடையும், அவங்க இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. மற்றபடி நம்ம சோசியல் மீடியாவில் பண்ணும்போது அவங்க பார்க்கும்போது நிறைய ஃபேமிலிக்கு அது வந்து எஃபெக்ட் ஆகும். அதனால் வந்து நான் ஸ்ட்ரிக்டாக நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற பேஷண்ட்ஸ் ஃபேஸ் வந்து நான் யாருக்கும் இது பண்ண மாட்டேன். இன்னொன்று, அவங்களோட ரெக்கார்ட்ஸுமே நாங்கள் வந்து பர்சனலாக நாங்கள் இங்கே வந்து வச்சுருப்போம்.
ஓகே சார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கவுன்சிலிங்கு. அந்த கவுன்சிலிங் அவங்களோட எல்லா எல்லா விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதனால் குடித்தாங்க, ஏன் இப்படி ஆனாங்க, எதனால் இந்த அளவுக்கு மாறினாங்க அப்படிங்கிற விஷயத்த எங்களுக்கு, அவங்க ஃபேமிலிக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
வேறு யாருக்கும் நாங்கள் அதை ஷேர் பண்ண மாட்டோம்.
Okay sir. இப்போ இங்கேருந்து குணமாகி போயிடுறாங்க இல்லைங்களா சார்? அதில் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் பேசினேன்.
ம்
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போய் இப்போ நல்லபடியாக தொழில் பண்ணி சந்தோஷமாக இருக்கோம், இருந்தாலும் எங்களுக்கு வந்து கூப்பிட்டு அப்பப்போ பேசுகிறாங்க, ஒரு ஊக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த சப்போர்ட்டுங்கிறது கம்பல்சரி அவங்களுக்கு இருக்கணும் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது உடனே நான் என்ன பண்ணுவேன், அதுலேருந்து அவங்களை வெளியில் கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுவேன்.
ம்
முடியலைன்னா கிளம்பி வர சொல்லிடுவேன். நீங்கள் இங்கே வாங்க, வந்து ஒரு ரெண்டு நாள் இருங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே.
இங்கே வர சொல்லுவேன், வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவாங்க.
ம்
அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது ரெகுலர் ஃபாலோ அப் இருக்கும். இங்கேருந்து போனதுக்கப்புறம் ஃபாலோ அப் இருக்கும், அவங்கள ரெடி பண்ணுவோம்.
ஓகே சார், நன்றிங்க சார். ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, கண்டிப்பாக.
நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சொசைட்டிக்கு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
இத்தனாயிரம் பேர் இங்கே வந்து குணமாயிருக்கிறாங்கன்னு கேள்விப்படும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம மக்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி யாராவது குடிநோயாலோ இல்லை வேறு எதுனாலையுமே பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க சார்.
கண்டிப்பாக
Thank you sir.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி.
உங்கள் குடும்ப நபர்களோ நண்பர்களோ சொந்த பந்தங்களோ அருகில் இருக்கிறவங்களோ குடிநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்கள மீட் எடுத்து சகஜ நிலைக்கு கொண்டு வருவாங்க care and cure foundation.